ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி ஸ்லோகம் ஏழு. பஷ்யந்தீஷு ஸ்ருதிஷு பரிதः சூரிபிருந்தேன சார்த்தம் मध्ये कृत्य त्रिगुणफलकं निर्मितस्थानभेदं विश्वाधीशप्रणयिनि सदा विप्रमद्यूतवृत्तौ பிரம்மேஷாத்யா தததி யுவயோரக்ஷசாரப்பிரசாரம். பதபதார்த்தம். விஸ்வாதீச பிரணயினி எல்லா உலகங்களுக்கும் தலைவரான எம்பெருமானின் அன்பிற்கு இருப்பிடமானவளே. ஸ்ருதிஷு வேதங்கள், சூரி பிருந்தேன நித்திய சூரிகளின் கூட்டத்தினருடன் சா சார்த்தம் சேர்ந்து, பரிதகா நாலாபுறங்களிலும், பஷ்யந்தீஷு நேராக கண்டு வரும்போது, நிர்மித ஸ்தானபேதம் இந்த இடத்திற்கு வந்தால் நன்மை தீமை இரண்டுமில்லாத நிலை என்றபடியான இடங்களின் பிரிவுகளை உடைய திரிகுண பலகம் முக்குணங்களை கொண்ட பலகையை மத்தியே கிருத்திய நடுவில் வைத்து கொண்டு யுவயோகோ திவ்ய தம்பதிகளான உங்கள் இருவருடைய சதா எப்பொழுதும் முடிவே இல்லாமல் நடந்து வரும் விப்ரமத்யூத விருத்தௌ விளையாட்டையே பிரயோஜனமாக கொண்ட சொக்கட்டான் நடவடிக்கையில் பிரம்ம ஈஷ ஆத்யாகா சதுர்முகனென்ன சிவனென்ன இவர்கள் முதலான தேவர்களும் அக்ஷசார பிரசாரம் தாயமாடும்போது ஏற்படும் கையாளும் மரக்கட்டையின் நகரும் நிலையை தததி வகிக்கிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இது ஒரு அழகான ஸ்லோகம். இது பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்து எப்படி விளையாடுறா அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான ஸ்லோகம் இது. திவ்ய தம்பதிகள் வந்து எப்பவுமே அவளோட லீலையாகவே எல்லா காரியங்களையும், அதாவது ஜெகத் சிருஷ்டியாகட்டும், காப்பாத்துறதாகட்டும், பிரளயமாகட்டும், ஏதோ எதுவாக இருந்தாலுமே அதில் ரெண்டு பேருக்குமே பங்கு உண்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறா அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துற வகையில் சுவாமி கொடுத்துருக்கிற ஒரு அழகான ஸ்லோகம் இது. அப்படியே கற்பனை பண்ணி பார்த்தோம்னா நமக்கு அவ்வளோ நல்ல ஒரு ராசிக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் இது. அதாவது பெருமாளும் பிராட்டியும் விளையாடுறா ஒரு பலகையை வச்சுண்டு. இந்த விளையாட்டுக்கு யார் ஸ்பெக்டேட்டர்ஸ், வேடிக்கை பார்க்குறவா யாரு, உற்சாகப்படுத்துகிறவா யாரு அப்படின்னா பெருமாள் கட்சியில் நித்திய சூரிகளும் பிராட்டியோட கட்சியில் வேதங்களும் ஸ்ருதிகளும் இருக்கான். ஏன்னா ஸ்ருதிகள் அப்படின்றது வந்து ஸ்திரீலிங்கத்தில் சொல்லப்படுறதுனால அவள்லாம் பிராட்டியோட கட்சியாம். நித்தியசூரிகள் எல்லாரும் பெருமாளோட கட்சியா இருந்து சூரி பிருந்தேன சார்த்தம், நித்தியசூரிகளின் கூட்டத்தினருடன் வேற யார் இருக்கா, ஸ்ருதிஷு வேதங்களும் சேர்ந்து நாலா பக்கமும் நிற்கிறா. நடுவுல ஒரு பலகை வச்சிருக்கு, அதுக்கு ரெண்டு பக்கமும் பிராட்டியும் பெருமாளும் விளையாடுறா. இதை சுத்தி இருந்து பார்க்கறவா யாரு அப்படின்னா நித்தியசூரிகளும் ஸ்ருதிகளும் சுத்தி நின்று வேடிக்கை பார்க்கறா. இவா ரெண்டு பேரும் என்ன விளையாடுறா, என்ன பலகை அது நடுவில் வச்சுட்டு விளையாடுறது அப்படின்னா திரிகுண பலகம், முக்குணங்களை கொண்ட பலகை. அதாவது சத்வம் ரஜஸ் தமஸ் இந்த மூணு குணங்களும் இருக்கக்கூடிய ஒரு பலகை நடுவில் இருக்கு. மத்தியே கிருத்திய நடுவில் வச்சுண்டு இவா ரெண்டு பேர் விளையாடுறா. யுவயோகோ இவா இருவ ரெண்டு பேரும் எப்போ விளையாடுறா, சதா எப்பவுமே முடிவே இல்லாம விளையாடின்னு இருக்கா. என்ன விளையாட்டு விளையாடுறா அப்படின்னா சொக்கட்டான் விளையாட்டு விளையாடுறா. பொதுவிலேயே பெருமாள் ஆழ்வார் சாய்க்கும் போது இன்புறும் இவ்விளையாட்டுடையான் அப்படின்வார். பெருமாளுக்கு இந்த விளையாட்டை விளையாடுறது ரொம்ப பிடிக்குமா. இந்த விளையாட்டை பற்றி சொல்லும்போது என்ன விளையாட்டு அப்படின்னும் போது நம்மளுடைய கம்பன் வந்து ரொம்ப அழகாக கம்பராமாயணத்தில் முதல் ஸ்லோகமாக கொடுத்துருப்பார். அதை பாலகாண்டத்தில் முதல் பாசுரமாக அதை கொடுத்துருப்பார். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. என்ன விளையாட்டு விளையாடுறா அப்படின்னா உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் உருவாக்குறார், நிலை பெறுத்தலும் அதை காப்பாத்துறார், நீக்கலும் பிரளய காலத்துல அதை ச அழிக்கிறார், நீங்களா அழகிலா விளையாட்டுடையார். இதை எப்பவுமே பண்ணிட்டு இருக்கார், இடைவிடாம பண்ணிட்டு இருக்கார், நீங்காம பண்ணிட்டு இருக்கார். அழகிலா முடிவில்லாத விளையாட்டா விளையாடின்னு இருக்கார். யார் அவர்? அவர்தான் நம் தலைவர். அவர் தலைவர் அன்னவர்க்கே அப்பேற்பட்டவர்க்கே சரண் நாங்களே அப்படின்னு கம்பன் அழகா சாய்ச்சிருப்பார். இப்ப என்ன அப்படின்னா இவா இவர் பெருமாள்னா பெருமாள் மட்டும் விளையாடுற விளையாட்டு இல்லை. ஒரு விளையாட்டுனாலே ரெண்டு பக்கத்துல ரெண்டு பேர் இருந்த விளையாடினாதான் அந்த விளையாட்டுக்கே ஒரு சுவாரஸ்யம். அதனால ஒரு பக்கம் பெருமாளும் ஒரு பக்கம் பிராட்டியும் இருந்து இந்த விளையாட்டை விளையாடுறான். சரி, ஒரு விளையாட்டு அப்படின்னா அதுல வந்து ரெண்டு வகை உண்டு. ஒன்று பந்தயம் கட்டி விளையாடுறது, இல்லைன்னா பொழுதுபோக்குக்காக விளையாடுறது. பந்தயம் கட்டி விளையாடுறாளா இவா அப்படின்னா அப்படி இல்லை. ஏன்னா பந்தயம் கட்டி விளையாடும் போது கடைசியில் ஒருத்தர் ஜெயிக்கிற வரைக்கும் அதை விளையாடுவா. இங்கே பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேனான்ற போட்டியே கிடையாது.
அதனால இவ பந்தயம் கட்டி விளையாடுறவா இல்லை. அப்போ பொழுதுபோக்குக்காக விளையாடுறவாளா அப்படின்னா, பொழுதுபோக்குக்காக விளையாடினா அவ நடுவில் கொஞ்சம் வேற வேலை வந்துருத்துனாலே அல்லது இது போர் அடிச்சுடுத்துனாலே எழுந்து போயிடுவா. இது அப்படியும் கிடையாது, சதா எப்பவுமே இவ விளையாடுறா. ஆக இவ பொழுதுபோக்குக்காகவும் விளையாடலை, பந்தய கட்டியும் விளையாடலை. அப்போ எப்படி விளையாடுறா, என்ன மாதிரி விளையாடுறா அப்படின்னா, இவ விளையாட்டையே பிரயோஜனமாக கொண்ட விப்ரம விளையாட்டையே பிரயோஜனமாக கொண்ட, அது விளையாடுறதே முக்கியன்றதுக்காகவே அவ விளையாடுறா. சரி, என்ன விளையாடுறா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திரிகுண பலகம் சத்வம் ரஜஸ் தமச கொண்ட இந்த திரிகுண பலகத்துல சொக்கட்டான் விளையாட்டு விளையாடுறா இவ. கையில தாயக்கட்டையை வச்சுண்டு அதை உருட்டி இவா ரெண்டு பேரும் சொக்கட்டான் விளையாட்டு விளையாடுறா. இந்த சொக்கட்டான் விளையாட்டுல காய் நகுத்தனுமே, அது யாரு அப்படின்னா, அது யாரெல்லாம் காயா இருக்கான்னு பார்த்தோம்னா, பிரம்மேசாத்தியா தததி யுவையோ ரக்ஷசார பிரசாரம்னு பிரம்ம ஈஷ ஆத்யாகா, சதுர்முகன் என்ன சிவன் என்ன ஆத்யாகா, இவர்கள் முதலான தேவர்களும், வெறும் தேவர்கள் இல்லை, மொத்த ஜீவன்களுமே இந்த விளையாட்டுல காய்களா இருக்கா அப்படிங்கிறார். ஏன்னா இதுல பிரம்மா ஈசன் தேவர்கள்னு சொல்றதோட பர்பஸ் என்ன அப்படின்னா, அவாள்லாமும் நம்மள மாதிரி ஒரு ஜீவகோஷ்டியில இருக்கிறவா தான் அப்படிங்கிறதுனால இவா எல்லாருமே இங்க காய்கள் தான். எப்பவுமே இருக்கிறவர் யாருன்னா பெருமாளும் பிராட்டியும் தான். மீதி எல்லாரும் இல்லாம போறதுக்கு ஒரு நாள்னு ஒன்று உண்டு. இதை நம் சுவாமி ரொம்ப அழகா பரமபத சோபானத்துல நமக்கு கொடுத்துருப்பார். தந்திரங்கள் அளவில அளவிலராய் தனத்தால் மிக்க தார்வேந்தர் தொழ வையம் ஆண்டார் மாண்டார் சந்திரனும் சூரியனும் வீயும் காலம் தாரகையின் வடமுமட்டு தனிவானாலும் இந்திரனும் ஏறுயர்த்த ஈசன்தானும் ஈரிரண்டு முகத்தானும் இல்லா அன்னாள். இவா யாருமே இல்லாம போகக்கூடிய அன்னாள். யாரெல்லாம் இல்லாம போவா? இந்த உலகத்தையே ஆண்ட தார் வேந்தர், இந்த பூமியையே ஆண்ட அந்த ராஜாக்கள் இல்லாம போகலாம், மாண்டார் அவ இல்லாம போகலாம். சந்திரன் சூரியன் தாரகை இது எல்லாமே இல்லாம போகலாம். இந்திரன் ஈசன் ஈரிரண்டு முகத்தான் பிரம்மா அவா கூட இல்லாம போகலாம். ஆனா அந்த மாதிரி இல்லாம போற அந்த நாள்ல கூட யார் இருப்பான்னா நம் திருமால் இருப்பார். நம் திருமால் நிலை கண்டார். அப்படி அன்னிக்கும் பிராட்டியோடு சேர்ந்த திருமால், நம் சுவாமி சாய்க்கும் போதே அதை வந்து திருமால்னு தான் சாய்க்கிறார், பெருமாள்னு சாய்க்கல. அந்த இடத்துல திருவோட சேர்ந்த அந்த திருமால் நிலை கண்டார். பெருமாள் இருக்கிறத புரிஞ்சுண்டவா நாகமெல்லாம் நரகென்று நற்பதமே நாடுவாரே. மீதி எல்லா உலகங்களுமே நமக்கு ஒரு நரக நரகத்துக்கு சமானமானதுன்னு புரிஞ்சுப்பா. அதாவது என்னைக்கு இவாள்லாம் இல்லாம போனா கூட எங்க பெருமாள் என்னைக்குமே இருப்பாருங்கிறத யார் புரிஞ்சுக்கிறாளோ அவளுக்கு இந்த சத்தியலோகம் இந்த இந்திரலோகம் இதுலெல்லாம் பெரிய நாட்டமே இருக்காதுன்னு சாய்ப்பார். ஆக பெருமாளும் பிராட்டியும் மட்டும்தான் நித்தியம். மீதி எல்லாரும் நம்ம நம்ம எல்லாருமே இந்த ஜீவகோஷ்டியில சேர்ந்தவான்றதுனால நம்ம எல்லாருமே இந்த சொக்கட்டான் விளையாட்டுல ஒரு காய்கள் தான். அது சிவன் என்ன பிரம்மா என்னன்னு இவாள்லேருந்து ஆரம்பிச்சு நம்ம வரைக்கும் மொத்த பேருமே இந்த விளையாட்டுல வெறும் காய்கள் தான், நகர்த்தப்படும் காய்கள். சரி, என்ன விளையாட்டு விளையாடுறா அப்படின்னா சில வியாக்கியானங்கள்ல இதை சதுரங்கம் அப்படி செஸ் அப்படின்னு எடுக்கிறா. சில வியாக்கியானங்கள்ல இது தாயக்கட்டை, நம்ம சாதாரணமாக ரெட்டக்கட்டம் அந்த மாதிரிலாம் விளையாடுறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தாயக்கட்டைன்றா. ஆனால் பெருவாரியான வியாக்கியானங்கள் எப்படி இருக்குன்னா, நம்ம இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விளையாடினா ரொம்ப ஒசத்தின்னு சொல்கிற அந்த பரமபத விளையாட்டு, அந்த விளையாட்டை தான் இவா இங்கே குறிப்பிடுறான்னு பெருவாரியான வியாக்கியானங்கள் இருக்குது. ஏன்னா அதுதான் பொருந்தும். அதில் தான் நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேனான்றது கிடையாது. ஒவ்வொரு காயுமே பரமபதத்துக்கு ஏத்துறது தான் அங்கே குறிக்கோளே. ஆக இந்த பரமபதம் விளையாட்டுல நம்ம ஒரு தாயம் போட்டு விளையாட்டை தொடங்குறார் பெருமாள். நம்மளுடைய அந்த தாயக்கட்டை அப்படின்றது ரெண்டு கட்டை இருக்கு இல்லையா, அந்த டைஸ்னு சொல்லுவோம். அந்த தாயக்கட்டைகள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஜீவாத்மாவோட புண்ணிய பாப பலன். ஒரு புண்ணியம்ன்றது ஒரு கட்டை, பாபம்ன்றது ஒரு கட்டை. ஆக அதை உருட்டி பெருமாள் போடுற அந்த அதில் வரக்கூடிய எண்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த காய்கள் நகர்றது. அப்படி நகரும் போது இதில் சத்துவம் ரஜஸ்தமஸ் எல்லாமே இருக்குன்னு முதல்லையே சொன்னார், முக்குணங்களை கொண்ட பலகையில். இதில் சத்துவம் எங்கே இருக்குது அப்படின்னா மேலே கடைசியில் வைகுண்டத்துக்கு போகிறதுக்கான அந்த வழியில் இருக்கிறது தான் சத்துவம். ரஜசும் தமசும் என்ன அப்படின்னா சில சமயம் வரக்கூடிய சந்தோஷங்கள், கோபங்கள், பயங்கள், ஏற்ற இறக்கங்கள், இது எல்லாமே ரஜஸ்லையும் தமஸ்லையும் சேர்ந்தது. சில சமயம் நம்மளுக்கு காய்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏணி கிடைக்கும், சில சமயம் பாம்பு கிடைக்கும். அது நம்மளை ஏற்றி இறக்கின்னு இந்த தாயக்கட்டையில் வரக்கூடிய அந்த எண்ணுக்கு ஏற்ற மாதிரியான பலன்களுக்கு நம்ம நம்மளுடைய வாழ்க்கையானது ஏறி ஏறி இறங்கும். இப்போ அந்த கடைசியான பாம்பை, ஒரு பெரிய பாம்பு இருக்கும், அதையும் தாண்டி நம்ம மேலே போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தாயம் போட்டு ஒவ்வொரு கட்டமாக நம்ம தாண்டுவோம். அது என்ன அப்படின்னா நடைபெற வங்கி பகலொளிநாள் உத்தராயணம் ஆண்டு இடைவரு காற்றிரவி இரவின் பதிமின் வருணன் குடையுடை வானவர்கோன் பிரஜாபதி என்றிவரால் இடையிடை போகங்கள் எய்தி எழிற்பதம் ஏறுவமேன்னர் நம் சுவாமி. அதாவது இதுக்கப்புறமா இந்த பூலோகத்தை தாண்டி அப்படி போகும்போது இங்கேந்து அந்த அர்ச்சராதி மார்க்கத்தில் நம்ம வைகுண்டத்துக்கு போகிற வழியில் இந்த வருணலோகம், வாயுலோகம், இந்திரலோகம், சத்தியலோகம்னு ஒரு ஒரு லோகமாக தாண்டி தாண்டி கடைசியாக நம்ம வைகுண்டத்துக்கு போய் சேருவோம். அதெல்லாம் தான் அந்த மேலே இருக்கக்கூடிய அதெல்லாம் நம்ம தாயன் போட்டு தான் தாண்டணும் அப்படின்னுவோம். ஏன் அப்படின்னா அந்த ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டதுமே அவ்வளோ முக்கியமான விஷயம்.
ஆக இந்த மாதிரி தாயன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையை தொடங்கி, கர்ம பலன் மூலமா வாழ்க்கையை தொடங்கி, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய புண்ணிய பாபத்துக்கு ஏத்தா மாதிரி வைகுண்டம் வரைக்கும் நம்ம போறோம். இங்க இவா ரெண்டு பேரும் விளையாடுறாளே, இவாளோட நோக்கு என்ன அப்படின்னா வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேன்னு ஆழ்வார் சாய்ச்சாரே, அதை மாதிரி இங்க இருக்கிற அத்தனை காய்களையும் பரமபதத்துக்கு ஏத்துறது ஒன்னே குறிக்கோளா இவா ரெண்டு பேரும் விளையாடின்னு இருக்கா. சரி, இப்ப நம்மளுடைய இந்த பாப புண்ணியத்துக்கு ஏத்தா மாதிரி தான் இந்த கட்டைகள்ல அந்த நம்பர் வரும், அதுக்கேத்தா மாதிரி தான் நம்ம நகர போறோம் அப்படின்னா அப்போ பெருமாளும் பிராட்டியும் நமக்கு என்ன பண்ணுவா? அப்ப நம்மளுக்கு அதை அந்த விளையாட்டு மட்டும் அவ விளையாடுறாளே, அந்த பாப புண்ணியத்தெல்லாம் அவ மாத்த மாட்டாளா அப்படின்னு நமக்கு ஒரு ஏக்கம் வரும். இப்போ நம்மளுக்கு இந்த மகாபாரதத்துல சகுனின்றவர் அந்த தாயக்கட்டையை உருட்டின விதம் நமக்கு தெரியும். அதுல என்ன நம்பர் வரணும் அப்படின்னு சகுனியானவன் நினைச்சானோ அந்த எண்ணெய் அதுல வரவைக்கிற சாமர்த்தியம் சகுனின்ற ஒரு ஜீவாத்மாக்கே உண்டுன்னா எம்பெருமானுக்கு அது கிடையாதா? இதுல இப்ப என்ன வரணும், இவனுக்கு இந்த ஏணியை எப்படி கொடுக்கலாம், இந்த பாபத்தை கழிச்சுட்டு இந்த புண்ணியத்தை கூட்டினா இவ்வளோ நம்பர் வந்ததுன்னா இவனுக்கு இந்த ஏணி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தன்னுடைய சங்கல்பத்தினால அதுல என்ன எண் வரவழைக்கணுங்கிறத பெருமாள் பண்ண மாட்டாரா? ஆனா அதை அது நம்மளுடைய தாயக்கட்டைங்கிற அந்த கர்மான்ற அந்த புண்ணிய பாப பலன்றதுக்கான அந்த எண் கண்டிப்பா வரதான் வரும். ஆனா இப்ப எந்த எண் வரணும், இப்ப பாவத்தோட பலனை கொடுத்து கொஞ்சம் குட்டி பாம்புல இறக்கட்டுமா, இல்ல புண்ணியத்தோட பலனை கொடுத்து பெரிய ஏணில ஏத்தட்டுமா, இப்ப என்ன பலனை கொடுக்கணும், இப்ப எது நமக்கு வந்து விழணுன்ற முடிவை பெருமாள் எடுப்பார் நமக்காக. ஆக அந்த கர்மவசத்தாலான அந்த தாயக்கட்டைகளின் எண்ணுக்கு ஏத்தபடிதான் இந்த காய்கள் நகரப்போறதுனாலும் அது யார் கையில இருக்கு அப்படின்னா நம்மளுடைய பெருமாள் பிராட்டி கையில இருக்குங்கிறதுனால நமக்கு அந்த கவலையே வேண்டாம். இந்த காயை அவன்கிட்ட நம்ம ஒப்படைச்சுட்டோம் அப்படின்னா அந்த தாயக்கட்டையானது அவன் கைக்கு போயாச்சு, பிராட்டி கைக்கு போயாச்சு அப்படின்னா அதை எப்ப எப்படி பலன் கொடுக்கணும், முள்ளில் கீறினார் போல பலன் கொடுப்பார் பெருமாள். அதாவது ஒரு பெரிய அம்பு பட்டு ரத்தம் பெருக வேண்டிய இடத்துல முள்ளால கீறி அதுலேருந்து ஒரு ரத்தம் வரணும், உனக்கு அவ்வளோதானே கணக்கு, இவ்வளோ வந்தா போறோன்ற அளவுக்கு காருண்யத்தோட பலாபலனை எப்ப எப்படி கொடுக்கணும்னு பார்த்து பெருமாள் நமக்காக நிச்சயமா அந்த தாயக்கட்டையை நம் சார்பில் இருந்து பெருமாளும் பிராட்டியும் நமக்காக அந்த விளையாட்டை விளையாடுவா. இது எப்ப விளையாடுறா? எப்பவுமே முடிவில்லாம விளையாடுறா.
ஆக இந்த விளையாட்டுக்கு பிரயோஜனம் என்ன அப்படின்னா, விளையாட்டையே பிரயோஜனமாக கொண்டு விளையாடுறான். நம்ம இத்தனை பேரையும் பரமபதத்துக்கு ஏத்தனும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட இவா ரெண்டு பேரும் நமக்காக அந்த விளையாட்டை விளையாடின்னு இருக்கான்னு சுவாமி ஒரு அழகான ஒரு கற்பனை வடிவில் இருக்கக்கூடிய, ஆனால் அதோடைய விஷயமானது நிச்சயம், அந்த விதம் கொடுத்திருக்கிற விதமானது அவரோட கவி சாமர்த்தியத்துக்கு ஏற்ற மாதிரி பெரியவாளோட, அதாவது ஆழ்வார் வந்து இன்புறும் இவ்விளையாட்டுடையான்னு சொன்னதுனால அந்த விளையாட்டையே அவர் ஒரு கருத்தா எடுத்துண்டு இதுக்கு முன்னாடி பட்டரும் சாய்ச்சிருக்கார், இதே மாதிரி ஆள வந்தாரும் சாய்ச்சிருக்கார். இது எல்லாத்தையும் அடியொற்றி நம் சுவாமி நமக்கு அழகான இந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்கார். இப்போ இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி எல்லா எல்லா சேத்தனர்களையும் அவளுடைய அந்த புண்ணிய பலத்துக்கு ஏற்ற மாதிரி இவாளோட இந்த சர்வ காரியங்களையும் நிகழ்த்துறதுல பெருமாளுக்கு எப்படி ஒரு பங்கு உண்டோ, ஒரு பங்கு இல்லை, பெருமாளோட விளையாட்டுது, பெருமாளுக்கு எப்படி இத்தனைக்கும் ஒரு ஒரு தலைமை உண்டோ அது எங்கள் பிராட்டிக்கும் உண்டு. அதனால தான் விஸ்வாதீஷ பிரணயினி, இந்த விஸ்வமே பெருமாளுக்கு கட்டுப்பட்டது, அந்த பெருமாளே எங்க பிராட்டிக்கு கட்டுப்பட்டவர். ஆக இந்த விஸ்வம் அனைத்துமே எங்க பிராட்டிக்கு கட்டுப்பட்டது. அதனால தான் இந்த ஸ்லோகத்துல சுவாமி தாயாரை சொல்லும்போது விஸ்வாதீஷ பிரணயினி, இந்த இத்தனை விளையாட்டுக்கும் தலைவி யாரு அப்படின்னா அது எங்கள் பிராட்டி தான் அப்படின்னு பெருமாளுக்கு இந்த ஜெகத் வியாபாரத்துல இருக்கிற அத்தனை அந்த உரிமையும் பொறுப்பும் கடமையும் எங்கள் தாயாருக்கும் உண்டுன்னு சொல்ற ஸ்லோகமா இதை நமக்கு கொடுத்திருக்கார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.